ஆத்தாடியோ, கௌதமன் பேசின பார்த்தாலே எனக்கு பயமாயிருச்சுப்பா ஐசக்கா. என்ன ஐசக்கா இப்படி பேசுது? அம்மா.
ஏவ்ல, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு இருக்கையிலே கௌதமனே இப்படி பேசுது. எனக்கு அதை கேட்டோன்னே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. எப்பா, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று நடந்து கௌதமண்ணனுக்கு தெரிஞ்சு என்னை கொலையே பண்ணி போட்டுரும் போல அதுக்கு வர்ற கோவத்துக்கு. பவி, பயமாக இருக்குடி. நான் ஏதாவது கண்ணுக்கு தெரியாத ஹாஸ்டல் பக்கம் போய் சேர போகிறேன்டி பவி. காலேஜ் அப்போ தான் பிரச்சனையே இல்லை.
ஐசக்கா ப்ளீஸுக்கா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டிலே இருக்கலாம். நீ ஹாஸ்டல்லாம் சேராத.
இல்லை பவி, நான் இன்னும் என்ன படிக்கிறதுனே வேற முடிவு பண்ணலை. ஒன்றுமே தெரிய மாட்டுக்கு. அம்மாட்ட இதை பற்றி வேற பேசணும் பவி. பேசிட்டு காலேஜ்லாம் நம்ம ஊர்லேருந்து போகிறதுக்கெலாம் வசதி இல்லைல்ல அந்த அளவுக்கு. ஹாஸ்டலில் போயிட்டு தங்கி தான் பவி படிக்கணும். பேசாமல் நர்சிங் படிக்கவா? டாக்டர்லாம் அந்த அளவுக்கு நம்மளால் படிக்க முடியாதுல்ல பவி.
ஐசக்கா, நீ தான் நல்ல மார்க் எடுத்திருக்கியே, அப்புறம் என்ன?
நல்ல மார்க் எடுத்தாலும் ஃபீஸ்லாம் கொஞ்சம் கட்டி தானே ஆகணும். நீட் எக்ஸாம் எழுதணும், நிறைய இருக்குது அதில். அப்புறம் பேசாமல் இன்ஜினியரிங் படிக்கலாமா அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதுவே படிக்கலாம் பேசாமல். ஏண்டி, நர்சிங் கூட படிக்கலாம் பவி. ஆனால் அம்மாட்ட தானே கேட்கணும். அம்மா வேற இந்த பிரச்சனையிலேருந்து காலேஜே உன்னை படிக்க வைக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னுச்சு. அது வேற என்ன பண்ணுதுன்னு தெரியல பவி, யோசிக்கணும்.
ஆமா ஐசக்கா, அதை வேற அம்மா இனிமே படிக்க வைக்க மாட்டேன் படிக்க வைக்க மாட்டேன்னே சொல்லிட்டு இருக்கு. நீலாம் கவலைப்படாத, எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, உங்க மக இவ்வளோ மார்க் எடுத்து நீங்க எதுக்கு படிக்க வைக்க மாட்டேன்னே சொல்லிட்டு இருக்கீங்க, பிள்ளைய நல்லா படிக்க வைங்கன்னு நாலு பேர் சொல்லுவாங்கக்கா. அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மா கண்டிப்பாக உன்னை படிக்க வைக்கும், சரியா? ஆனால் கௌதம் அண்ணன் பேசினதை கேட்டோன்னு தான் காதே வெடிச்சு போன மாதிரி இருக்கு. என்னையவே திட்டுது சேர்த்து சேர்த்து, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கவள, எனக்கு அதுதான் பயமே.
ஆமாடி.
மல்லிகா, உன் மகன் நல்லா இருக்காளா? நல்லா இருக்கா அத்தாச்சி. ஏன் வீட்டு பக்கம் வந்தா என்ன? ஆமா, என் மகளை குட்டி கொடுத்துருக்கேன், சமந்தி வீடுன்னு தான் பேரு. ஒரு வீட்டை பக்கம் கூட என்னால் எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு கிடக்குறேன். என்னத்த சொல்ல, உன் மாமியாக்காரி நம்மளை பார்த்தா ஒரு சினுக்கு சினுக்கும். என்னத்துக்கு வம்பு? வந்தால் என்னத்தையாவது சாடை பேசும், நமக்கு கோவம் சுருக்கு சுருக்குன்னு வரும், ஏதாவது திட்டும் பேசும், வம்பு வரும். அதுக்காக தான் மல்லிகா வீட்டை பக்கமே வரலை. இப்போ இங்கே வந்ததை பார்த்து ஓடியாந்தேன். பிள்ளைய நல்லா இருக்கா என்னன்னு கூட கேட்பவேன், கேட்காமே இருக்கிறமேன்னு சொல்லி தான் ஓடியாந்தேன். நல்லா இருக்குதுகள்ல, என் பேரனு நல்லா இருக்கானா? பாருங்க அத்தாச்சி, அது ஒரு ஆளுன்னு அதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தான் விறு விறு விறுன்னு வாங்க, உங்கள் பேரனை தூக்குங்க, உங்கள் மகளை பாருங்க, வைங்க, கொஞ்சுங்க, விளையாடுங்க, அப்புறம் நீங்கள் வாட்டுக்கு போவாங்க. அது ஏதாவது மறு பேச்சு பேசிச்சு அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்க அத்தாச்சி, அதை உண்டு இல்லைன்னு நான் ஆக்கி போடுறேன். நீ வேற மல்லிகா, எதுக்கு வம்பு சாமி, அதனாலதான் நான் வரல. உன் பிள்ளையில போய் இந்த மாதிரி பண்ணலாமா? நல்ல சொக்க தங்கம் இல்லையா உன் பிள்ளைய?
அப்படியே கெட்ட வழியில போயிருங்க. அத்தாச்சி, என் பிள்ளைகளை பத்தி என்ன நினைச்சிய? தங்க கட்டிய அத்தாச்சி. நான் சொன்னேன்னா சொன்ன மாதிரி இருப்பாளுக. அன்னைக்கு அவளுக்கு மனசு கேட்கல அத்தாச்சி. அந்த பையன் வந்து அவங்க அம்மா அழுகவும் என்ன நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கறதுக்கு அம்மா விட மாட்டேங்குதேன்னு அவளுக்கு கோவம் வேற, மனசு கேட்கல, மனசு தாங்க மாட்டா அவங்க அழுகதை பார்த்தோன்னே. அதனால தான் விறு விறு விறுன்னு கிளம்பி போய் சொல்லி கொடுத்துருக்குறா. அது எனக்கு இந்த கூறு கட்டவளுக்கு புரியாமல் பிடிச்சி அடிச்சு போட்டேன் அத்தாச்சி. இதுதான் நடந்தது. ஷோ, ஏன் கேட்குறிய? கோவம் சுள்ளுன்னு வந்துருச்சு. ஏன்னா மேலே தெரு பயல்களே சும்மா சரியில்லாத பயல்களா. அந்த பக்கம் ஏதாவது போனால் என்னத்தையாவது சொல்லுவாங்க, அங்கனைக்கு அங்கன கூட்டம் கூடி உக்காந்துக்குவாங்க. பொம்பளை பிள்ளையில பார்த்தா ஒரு மாதிரி பேசுவாங்களா. அதனால தான் அத்தாச்சி கோவம் வந்து பிள்ளைய இந்த மாதிரி பண்ணி போட்டேன். இல்லைன்னா எனக்கு என்ன ஆசையா என் பிள்ளைய அடிக்கணும் வைக்கணும்னு சொல்லுங்கள். அதெல்லாம் என் பிள்ளைய நல்ல பிள்ளைய அத்தாச்சி. இந்த மாதிரி விஷயம்லாம் அதுகளுக்கு பிடிக்காது. ஆமாம் மல்லிகா, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாத சரியா? பிள்ளைகளை எப்படி சொல்லி வளர்க்கணுமோ அதுகள்கிட்ட நறுக்கு தெரிச்சாப்புல அதுகள்கிட்ட எப்படி புரிய வைக்கணுமோ அதுக பாசையில் புரிய வை. அடிக்கிறது வெளியில் நிப்பாட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத மல்லிகா. பாவம், ஏன்னா விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்க என்னத்தையும் கோவம் வந்து என்னத்தையாவது பண்ணிக்கிறங்க. இந்த காலத்தில் அப்படி தான் நடக்குது. அதுக்கு தான் உன்கிட்ட நான் விளக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்க. புரியுது அத்தாச்சி? இனிமேல் பிள்ளைய மேலே நான் கையே வைக்க மாட்டேன் சாமி. நான் முடிவு பண்ணிட்டேன். என் பிள்ளைய நான் இழக்கவே தெரிஞ்சேன் அந்த கோவத்தினால. அதனால என் பிள்ளையில நீ அடிக்க கூட மாட்டேன். அப்பாடா, இப்போ சொன்னியே அதுதான் நல்ல வார்த்தை. சரி அத்தாச்சி, சரி அப்போ பாருங்க, நான் போயிட்டு வரேன். ஆ சரி மல்லிகா, பேரு போயிட்டு வா. பிள்ளையில பத்திரமா பார்த்துக்க, அதுக்கு சத்தா என்னத்தையும் கொடு. நாட்டுக்கோழி முட்டை வேணும்னா சொல்லு, நான் மூட்டில் இருக்கு. பரவாயில்ல அத்தாச்சி, இருக்கட்டும். ஆ சரி மல்லிகா, போயிட்டு வா. பிள்ளைய பார்க்கணும் வைக்கணும்னா வாங்க. உங்கள் பேர பிள்ளைய நீங்கள் பார்க்காம அப்புறம் யார் பார்க்கறது? நீங்கள் வாட்டுக்கு விறுவிறுன்னு வாங்க, தூக்குங்க, கொஞ்சுங்க, போங்க. சும்மா இதுக்காக நினச்சிக்கிட்டு வீட்டிலேயே கிடக்காதீங்க. சரி மல்லிகா, வாரேன் வாரேன். நான் போயிட்டு வரேன். எடி பவி, ஐசி, என்னன்றியா? நல்லா இருக்கீங்களா? அன்பக்கா உக்காருக்கா, நல்லா இருக்கும். குட்டி பையன் எப்படி இருக்கியான்? குட்டி பையன் இவ சொல்றான். குட்டி பாப்பாவா குட்டி பையன் அன்பக்கா? ஏதோ ஒரு குழந்தைடி, எதுவா இருந்தா என்ன, உன் அண்ணா மாதிரில நீயும் பேசுற. அன்பு வா அன்பு, உக்காருடி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? செக்கப்லாம் போறியா? இங்கனக்குள்ள இருக்கன்னு தான் பேரு. நானும் உன்னை வந்து எட்டி பார்ப்போம் எட்டி பார்ப்பேனே நினைப்பேன்டி. எங்க வேலை இழுத்துறது பொழுது அன்னைக்கும் என்ன மாது வரவே முடிய மாட்டுதுமா. நல்லா இருக்கீல்ல? ஆ நல்லா இருக்கேன் அக்கா. அதான் பவிய பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருக்க ஆளுகளா என்ன? முடியாதவ ஐஸு, நீ பவிய பார்க்க வந்தியாக்கா? பேரை மாத்தி சொல்லிட்டேன்டி, கோச்சுக்காதடி ஐஸு. பவி பவினே வாயில வந்துருச்சுடி. அதானே, அவன் நினப்பு தான் உனக்கு இருக்கும், நம்ம நினப்பெல்லாம் இருக்குமா என்ன? கிறுக்கி மாதிரி பேசாதடி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏக்கா உட்காரு, நின்றுட்டே இருக்க. பரவாயில்லடி, பால்வாடிக்கு வேற வர சொல்லிட்டே இருந்தாங்க சும்மா நர்ஸு. அங்கே வேற போகணும். இந்த சத்து மாவெல்லாம் தருவாங்களா, அதெல்லாம் போய் வாங்கணும். இந்த வேலையெல்லாம் இருக்கு. சரி ஒரு எட்டு உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்க்கா. அருவி எங்கக்கா?
அவளும் பிள்ளை என்னமோ பால்வாடியில் எடை போடணுமாம்ல, அது எடை போட்டுட்டு முட்டை சத்து மாவுலாம் தருவாவ, போய் வாங்கிட்டு வராக்கான்னு தூக்கிட்டு போனாடி. புருஷனும் பொண்டாட்டியும் இப்போ தான் போனாவ. அதுவும் பால்வாடி நம்ம ஊரில் இல்லை, பக்கத்து ஊரில் தானே இருக்குது. உன்னை யார் கூட்டிகிட்டு போவா? அப்பாக்கா. இப்போ மாமியார் வீட்டில் இல்லையாம்ல, இங்கே வந்துட்டியாம்ல கேள்விப்பட்டேன். ம் ஆமாக்கா, அம்மா வீட்டில் தான் இருக்கேன், அங்கே இல்லை இப்போ. என்னத்துக்கு நீ அங்கே போகிற? நீ வாட்டுக்கு அம்மா கிட்டே இரு, பிரச்சனை இல்லாமல் அக்கடான்னு நீ வாட்டுக்கு இருப்ப. சும்மா அங்கே போயிட்டு நீ ஏன் பேச்சு வாங்கிட்டு வேலை வாங்கிட்டு உன்னை ஒரு வழி ஆக்கி விட்ரும். ஆமாம் ஆமாம், உன்னைய மாதிரி ஊரில் 4 பொம்பளையே இருந்தால் போதும் மல்லிகா. ஏன் நல்லா இப்படிதான் ஒரு குடும்பத்தில் நல்லா இருக்க மாமியார் மருமகளை கும்மி அடிச்சு கிளச்சி விட்டுரு. நான் கிளச்சி விட்டேனா? நான் என்ன பண்ணேன்? அதான் அவகிட்ட நல்லா சொல்லி கொடுக்குறியே, உன் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போகாதடி வைக்காதடின்னு. அப்புறம் இதுக்கு பேர் என்ன? டா அன்பு, என்னதான் மாமியா பேசினாலும் வச்சாலும் இப்படியா வீட்டை விட்டு ஓடுத? அவ வீட்டை விட்டு ஓடுனா நீங்க பாத்தீங்களா? ஆமா, வீட்டை விட்டு தானே ஓடிடுச்சு, நல்லா அப்பா வீடு பக்கத்துல இருக்கவும். ஏண்டி அறிவு இல்ல? உன் வீட்டில் இருக்கணும்னு அறிவு இல்லையா? போனா 2 நாள் இருந்துட்டு வர மாட்டியா?
அப்பத்தா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாதீங்க அப்பத்தா. நடந்த விஷயமே வேற. நானெல்லாம் ஒன்றும் போகவே கிடையாது. கௌதம் தான் என்னை கொண்டு வந்தே விட்டான். அவன் விட்டதுனால தான் நான் அங்கே போனேனே தவிர நானும் அம்மா வீட்டுக்கு போகவே கிடையாது அப்பத்தா. நான் அம்மா வீட்டில் இருக்கவும் முடியாது போகவும் முடியாது. நான் ஒத்த காலில் நின்னேன். கௌதம் கேட்கவே மாட்டேன்ட்டான். அதனால தான்.
இம்புட்டு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு புருஷனுக்கு மரியாதை கிடைக்குதா? அவன் இவன் அவன் இவன்னு பேச்ச பாரு.
அப்பத்தா நான் எப்பவும் கூப்பிடுறது அதுதானே, ஏன் இப்படி பேசுறீங்க?
வீடுன்னு இருந்தால் வாசல்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி வீடுன்னு இருந்தால் வேலையெல்லாம் இருக்க தான் செய்யும். மீன் அலசவும் கோழி அரியவும் எல்லா கறி அலசவும் எல்லா வேலையும் இருக்க தான் செய்யும். மீன் அலச கூட மீன் வெட்ட கூட தெரியாமல் இத்தனை நாள் நீ ஏன் இருக்கிற? அவ ஒரு மாமியார் கறி ஒரு வேலை சொன்னான்னா நீ செஞ்சு தான் ஆகணும். அவ இந்த மீனை வெட்டுமா அலசுமா குழம்பு வைமானா நீ செஞ்சு தான் ஆகணும். நாங்கள்லாம் உன்ன மாதிரி மாசமாக இருக்கல எம்புட்டு வேலை வெட்டி வயக்காடு வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏன் ஒரு மைல் தூரம் போயிட்டு கூட தண்ணி கூட தூக்கிட்டு வருவோம். இங்கே இப்போல்லாம் இங்கே இருக்க கூட அங்கே தூக்கி வைக்க உங்களுக்கெல்லாம் வலிக்குதுடி. அவ என்ன மீன் குழம்பு வைக்க சொல்லி மீன் வெட்ட தானே சொல்லி கொடுத்துட்டு போனா, அதை வெட்டி வைக்கிறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா? அதுக்கும் உன் புருஷன்கிட்ட சொல்லி சண்டையை பெருசாக்கி ஊதிட்டியா? ஆ கேள்விப்பட்டேன். என்னடி என்ன பேச்சு இதெல்லாம்? உடனே உடனே கிளம்பி அவள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டான்னு உடனே கிளம்பி போயிடுறது. உன்னால புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் தான் அடிச்சுட்டு கிடக்குறா அவ. அவனுக்கு கொஞ்சமாக நீ மரியாதை கொடுத்து பேசுறியா கௌதமுக்கு? அவன் இவன்னு. அந்த காலத்தில் நீங்கள் என்னதான் வேலை பார்த்தாலும் வச்சாலும் அது வேற. இந்த காலத்து பிள்ளையே கொஞ்சம் ஏதாவது வேலை பார்த்தா கூட குழந்தைக்கு என்ன மாதிரி ஆயிடுது. இந்த காலம் வேற அந்த காலம் வேற. அந்த காலம் அந்த காலம் எதுக்கு எடுத்தாலும் பேசாமல் பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அந்த பிள்ளைய சும்மா அது வாட்டுக்கு வந்ததை பிடிச்சி ஏதாவது கேள்வி கேட்டு அந்த பிள்ளையை கஷ்டப்படுத்திட்டு இருக்காம.
ஏன் அப்பத்தா அன்பக்காவே இப்பதான் வந்துச்சு. இதுக்காண்டி தான் நம்ம வீட்டு பக்கம் வர்றது கூட இல்லை. அதே பவியை பார்க்கலான்னு தான் வந்திருக்கும் போல. அதுவும் இப்போ வந்த உடனே போகணுண்டின்னு சொல்லிட்டு தான் நின்றுச்சு. அதுக்குள்ள அந்த அக்காவை ஏதாவது சொல்லி அழ வச்சிருவ. அன்பக்கா நீங்க அழாதியா?
இப்போ என்ன சொல்லிட்டேன்னு அழுகிற?
பாருங்க அப்பத்தா, நான் வந்து எங்கள் வீட்டை விட்டு நான் வரணும்னு நான் நினைக்கவே மாட்டேன் அப்பத்தா. கௌதம் தான் என்னை அப்படி படுத்தி கூட்டிட்டு கொண்டு வந்து விட்டதே. நாங்கள் இருக்கேன்னு தான் நான் சொன்னேன். நீங்கள் அதெல்லாம் தெரியாமல் ஏன் அப்பத்தா என்ன திட்டுறதுலே இருக்கீங்க?
இதுக்கு தான் இந்த வீட்டை பக்கம் ஒருத்த எட்டி பார்க்கறது கிடையாது. சம்பந்தி வீடு இருந்தால் பேர் இந்த சரோஜா தாச்சி பாவம் பேரனை பார்க்க துடியா துடிக்குது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்தால் போச்சு. அந்த அந்த அத்தாச்சி இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று சாடை பேசி பேசி அதை சண்டை ஓட்டு விரட்டுறது. அது இந்த பிள்ளையை பார்க்க கூட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கேயே நிற்கிது வெளியிலேயே. பாவம் அது. ஐயோ, இந்த மாதிரி கூத்தெல்லாம் எங்கேயும் நடக்குமா? ஒரு மக்க மனுஷன் வீட்டுக்கு தான் வர முடியுதா, பேச முடியுதா? அவங்களை ஏதாவது ஒன்று சொல்லி விரட்டிடுறது. என்னதான் பழக்கமோ இதெல்லாம் தெரியல. ஆமாடி, எனக்கு வேற வேலை இல்லை. எவடா இங்கே வீட்டுக்கு வர அவளை என்ன மாதிரி பேசி விரட்டி விட்டுருவான்னு அதே நினப்பில் இருக்கிறேன். போடி, வந்துட்டான். எனக்கு எதிரியே இந்த மல்லிகா ஒருத்தி தான். ஐயோ அப்பதான் நான் அந்த கிளம்பிடுறேன். தயவு செஞ்சு எதுவும் பேச வேணாம். நீங்க யாரோ எக்கேடோ கேட்டு போவாங்கடி. எனக்கு என்ன வந்துச்சு? எவளை பற்றி பேசணும்னு எனக்கு என்ன ஆசையா? எவளோ எங்கேயோ போட்டோம், என்ன செய்ய? என் மருமகளை பார்த்தா தான் பாவமாக இருக்குது. வேலை வெட்டி ஒன்றும் செய்யாமல் தவியாக தவிக்கிறா. ஒரு சமையல் பண்ண கூட மருமகள் இருந்தும் அவளாக சமைச்சிட்டு கிடக்குறா பாவம். ஐயோ, மருமகளுக்கு அங்கே துடி துடிக்குதுன்னானே இங்கே மாமியாருக்கு அதுக்கு மேலே துடிக்கும் போல. ஏன் உன் மருமகளுக்கு என்ன கையா உடஞ்சி போச்சு? ஆ சொல்லு, கையா உடஞ்சி போச்சு? ஏன் அதால் சமைக்க முடியாதா என்ன? வீட்டில் இருக்கிற ஒரு வேளை சமைக்கிற வேலை தான். அதை கூட ஆனாப்பில் செஞ்சு அந்த மாமாக்கு போட்டால் அதுக்கு கூட வலிக்கும் பாவம். அந்த மாசமாக இருக்க பிள்ளைய போட்டு பாடாக படுத்தணும். ஒழுங்காக வச்சுருந்தா அந்த பிள்ளை ஏன் போகுது? வீட்டில் நல்லா தானே அந்த பிள்ளை வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளைக்கு தெரியாத வேலையெல்லாம் அதை பண்ணி இதை பண்ணுன்னு போட்டு டார்ச்சர் பண்ணுறது. அப்புறம் அந்த பிள்ளை போக தான் செய்யும். இவகிட்டெல்லாம் மனுஷன் பேசுவாங்களா? ஆச்சி. அக்கா நான் கிளம்புறேன்க்கா. நான் அன்பு, இதுக்கு ஏம்ல நீ அழுதுகிட்டு இருக்கிற? ஐயே பாவம், இப்படி அந்த மாசமாக இருக்கிற நேரத்துலலாம் அழுவாத சரியா? இந்த கிழவிக்கு வேற பொழப்பே கிடையாது. இதுதான் அதோட வேலையே. யாரையாவது என்ன மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது அப்படிதான். அது மருமகளை போய் பார்த்துருக்கும் போல. மருமக நடியான்னு நடிச்சிருப்ப அந்த முல்லை. அதான் வந்து உன்கிட்ட கத்திக்கிட்டு கிடக்குது. நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, நீ போ சரியா? இதுக்காகலாம் அழுதுகிட்டு இருக்காத. மூஞ்சி உடைக்கிற மாதிரி அப்பப்போ கேட்டு கேட்டு விட்டுறணும். அதனால தான் நான் பார்க்குறதே இல்லை, பேசி விட்டுறது. பாவம்மா அன்பக்கா, இதுக்கு தான் நம்ம வீட்டு பக்கம் வாரதே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் வந்தாலும் இந்த அப்பதான் இப்படியா பேசி அமுச்சு விட்றது. அதோட வேலையே அதானடி. அதாம்மா அன்பு, நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத என்ன. போ வீட்டுக்கு பத்திரமா போ. கஷ்டமா இருக்குக்கா. ஏன்னா அப்படி கஷ்டப்படுத்துறாங்களோ தெரியலக்கா. ஆனால் என் மேலே எந்த தப்புமே இல்லை. ஆனாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ எதுவும் நினைக்காத அன்பு, கடவுள் நம்ம பக்கம் இருப்பாரு சரியா? எல்லாம் சரியாயிடும். ஆ சரிக்கா, நான் வரேன். ஆ போயிட்டு வாம்மா.